நீரினால் குடியிருக்கும் மனைகளுக்கு பாதிப்புகள் ஏற்பட்டால் Home insurance என்று சொல்லப்படுகின்ற கனடாவின் வீடுகளின் காப்புறுதி திட்டங்களிலிருந்து காப்புறுதி சட்ட ஒழுங்கு விதிகளின்படி நட்டஈடு கிடைக்குமா? 2 million in water damage not covered by insurance. 2 million பெறுமதியான நீரினால் ஏற்பட்ட பாதிப்புக்கு காப்புறுதி நட்டஈடு வழங்கவில்லை. இப்படியான ஒரு தலைப்பில் செய்தி கட்டுரை கனடாவின் பிரபல்யமான ஆங்கில ஊடகமான டொரண்டோ ஸ்டார் பத்திரிகையில் கட்டுரையாக வெளிவந்திருந்தது. இவ்வாறு விதிவிலக்குகளின் அடிப்படையில் நட்டஈடு கிடைக்காவிட்டால் அதற்கும் ஒரு மாற்று வழி கனடாவின் மாகாண அரசாங்கத்தால் வழங்கப்படுகின்றது என்பதனை அறிந்து கொண்டீர்களா? Flood victims can apply for disaster relief through the province. வெள்ள அழிவுகளினால் பாதிக்கப்பட்டவர்கள் ஒன்டாரியோ மாகாண அரசின் நிவாரணத்துக்கு மனு செய்யலாம் என்ற தலைப்பில் கனடாவின் சிடிவி நியூஸ் என்று சொல்லப்படுகின்ற ஒரு செய்தி ஊடகம் கட்டுரை வெளியிட்டிருந்தது. இதனை மாகாண அரசின் பேரழிவு உதவி திட்டம் என்ற அடிப்படையில் Ontario Ministry of Municipal Affairs and Housing Service Office என்று சொல்லப்படுகின்ற ஒன்டாரியோ நகரசபை வீடுகள் அமைச்சக சேவை அலுவலகம் என்ற அமைப்பினால் உதவி திட்டம் வழங்கப்படுகின்றது. வீடுகளின் காப்புறுதி திட்டங்களில் நட்டஈடு வழங்குவதில் சில விதிவிலக்குகளும் உண்டு. மழை வெள்ளம் காரணமாக நீர் கசிந்து நிலமட்டத்துக்கு கீழ் அத்திவாரங்களின் சுவர்களில் ஏற்பட்ட வெடிப்பினூடாக வெள்ளம் உள்ளே வந்து பாதிப்பினை ஏற்படுத்தினால் நட்டஈடு கிடைக்க மாட்டாது. பாரிய வெள்ளம் கதவுகள் ஜன்னல்கள் ஊடாக பரவி பாதிப்பினை ஏற்படுத்தினாலும் நட்டஈடு கிடைக்க மாட்டாது. வலுவான மழையின் தாக்கம் வீடுகளின் கூரையினை உடைத்து வீட்டினுள் நீர் பாய்ந்தால் அல்லது சூறாவளி புயல் காரணமாக மரங்கள் முறிந்து வீட்டின் மேல் விழுந்து பாதிப்பினை ஏற்படுத்தினால் நட்டஈடு கிடைக்கும். ஆனால் வீடுகளின் கூரை மோசமான நிலைமையிலிருந்து அதன் காரணமாக நீர் மெதுவாக உள்ளே புகுந்து பாதிப்பினை ஏற்படுத்தினால் நட்டஈடு இல்லை. வீட்டில் நீர்க்குழாய் வெடித்து பாதிப்பினை ஏற்படுத்தினால் நட்டஈடு இல்லை. இவ்வாறு இயற்கை அழிவுகளின் காரணமாக தங்களின் வீடுகளின் காப்புறுதி திட்டங்களிலிருந்து நட்டஈடு பெற முடியாத நிலைமையில் மனு செய்ய வேண்டிய இடமே மாகாண அரசின் பேரழிவு உதவி திட்டமாகும். மாகாண அரசினால் வழங்கப்படும் பேரழிவு உதவி திட்டத்தில் எப்படியான அழிவுகளின் பாதிப்புகளுக்கு நிவாரணம் கிடைக்கும், விண்ணப்பதாரிகளின் தகமைகள் என்ன, விண்ணப்ப பத்திரத்துடன் சமர்ப்பிக்க வேண்டிய மேலதிக ஆவணங்களவை போன்ற சகல விடயங்களையும் இந்த அமைச்சக அலுவலகத்திலிருந்து பெற்றுக்கொள்ளலாம்.
இது போன்ற அரிய canadian தகவல்களை தெரிந்து கொள்ள எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.